பொருளாளர் அண்ணன் முகமது யூசுப் அவர்களுடைய மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் மற்றும் படத்திறப்பு விழா நம்முடைய தலைமையகத்தில் தலைவர் எழுச்சி தமிழுடைய வழிகாட்டுதலின்படி நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. தலித்துகளும் இஸ்லாமியர்களும் சார்ந்து இருப்பதை விட சேர்ந்து அரசியல் சக்தியாக மாற வேண்டும் என்கிற தலைவர் எழுச்சி தமிழுடைய கோட்பாட்டு கோரிக்கையை ஏற்று நம்முடைய களத்தில் நின்று இறுதி வரை களமாடிய நம்முடைய அன்பு தோழர் அண்ணன் முகமது யூசுப் அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் சார்பாகவும் தலைமை நிலையத்தின் சார்பாகவும் லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் தொடக்க காலத்தில் இருந்து தலித்துகளும் இஸ்லாமியர்களும் ஏன் ஒன்று சேர்ந்து அரசியல் சக்தியாக மாற வேண்டும் என்பதை ஒரு கோட்பாட்டு ரீதியாக, ஒரு சித்தாந்த ரீதியாக முன்வைத்த தத்துவத்தை தேர்தல் பாதைக்கு வருவதற்கு முன்பாகவே அவர் ஏற்றுக்கொண்ட அந்த அறிவித்த கொள்கையை தேர்தல் பாதைக்கு முன்பாகவே அண்ணன் முகமது யூசுப் அவர்கள் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருக்கு உற்ற துணையாக நின்று விடுதலை சிறுத்தைகளின் களத்தில் களமாடிய தோழர். அதன் பிறகு கட்சியுடைய பொருளாளராக நின்று பல போராட்டங்களில் பல பல தொடர் தலைவருடைய அந்த களங்களில் நின்று வலதுகரமாக நின்று களமாடியவர். இன்றைய தினம் விடுதலை சிறுத்தைகளில் அரசியல் கட்சியாக மாறிய பிறகு முதல் விடுதலை சிறுத்தையாக இஸ்லாமிய தோழர் ஒருவர் இணைந்தார் என்றால் அது முகமது யூசுப் அவர்கள்தான். அதன் பிறகு இந்த கட்சியின் அடையாளம் தலித் கட்சி என்ற அடையாளம் தலித்துகள் இஸ்லாமியர் கட்சியாக இன்று தலித்துகள் இஸ்லாமியர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கட்சியாக மாறியிருப்பதற்கு முக்கிய தளபதிகளில் ஒருவராக இருந்து களமாற்றியவர் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து தலைவர் எழுச்சி தமிழரின் சார்பாக அண்ணன் முகமது யூசுப் அவர்களுக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை தெரிவித்து அவருடைய கனவை நனவாக்கும் பணிகளில் தொடர்ந்து ஈடுபடுவோம் என்கிற உறுதிமொழியை இந்த நேரத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.